முப்பத்தி ரெண்டு கிராமம் எங்களுக்கு பூரா குடிதண்ணி இல்லாமல் நாங்கள் ஆசிரியர் எங்கேயாவது ஓடி போகலாம் நிலைமையில இருக்கோம். அந்த திமுக பெருமக்கள் வாங்கியிருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் சிட்டாவை உங்கள்கிட்ட அந்த கொடுக்குறேன், நீங்களே பாருங்க ஐயா. ஐயாட்ட கொடுங்க, அதை வாங்க. அதனுடைய ஆதாரம் அது. அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் நாகப்பட்டினம் வந்தப்போ, தமிழக முதலமைச்சர் ஐயா நாகப்பட்டினம் வந்தப்போ முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா செலவில் நாங்கள் இருக்கக்கூடிய நீர் ஒழுங்குகளை சரி பண்ணணும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் நீர் ஒழுங்கு சரி பண்ண பாடு நிதி வருதுங்கிறாங்க. எனக்கு என்ன சந்தேகம்னு கேட்டிங்கன்னா, இந்த முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை சுண்ணாம்பு அடித்து அந்த பணத்தை கையாண்டுட்டாங்களோ எங்களுக்கு ஒரு கவலையாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நிலத்தடி தண்ணி எங்களுக்கு இல்லாத பகுதி, மிகப்பெரிய அளவில் இங்கே நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். சிபிசிஎல் பிரச்சனை கூட சொன்னாங்க. ஆர் அண்ட் ஆர் வந்துட்டு மாநில அரசு பரிந்துரை பண்ணி மத்திய அரசு சிபிசிஎல் நிறுவனம் கொடுக்கணும். இவங்க நாலஞ்சு ஊராட்சியில் திமுக ஜெயிச்சிரு ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சுக்கிட்டு இருக்க தொகுதி, அதனால அவங்க என்ன பண்ணாங்க கேட்டிங்கனாக்கா எங்களுக்கு வந்துட்டு கொடுக்காத அளவுக்கு பண்ணிட்டு அது கொடுக்க செய்யணும். அதே மாதிரி வேதாரண்ய பகுதியில் பன்னெண்டாயிரம் ஏக்கருக்கு மேலே நீங்கள் இருக்கிறப்ப பட்டா கொடுக்கறது முயற்சி பண்ணீங்க. கோயில் நிலம்னு சொல்லக்கூடிய இனாம் நிலம், அந்த பட்டா நிலம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொடுக்காம இருக்கு. நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அதில் தேர்தல் அறிக்கையாக கொடுக்கணும். பன்னெண்டாயிரம் ஏக்கரு இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் பட்டா நிலமாக கொடுக்கணும். அதே மாதிரி எங்கள் மாவட்டமே ஒரு குறிப்பிட்ட பேருக்கு அடிமையாக தான் இருக்குது. இந்த ஒரு வச்சிருக்கோம் பாருங்க டப்பா, இது வந்துட்டு ஒன்றும் கிடையாது. ஒரு மூட்டை நெல் வாங்குறோம், ஐம்பது கிலோ வாங்குறோம், ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபாய்க்கு இந்த இதனோட விலை. இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நெல்லுக்கு ஒரு மூட்டைக்கு கிலோ ஐம்பது கிலோ ஆயிரத்தி நானூற்றி கொடுக்குறோம். இது எம்ஆர்க்கு பினாமி, அதாவது அவரோட பினாமி கம்பெனி முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு இதை எங்களை வாங்க வைக்கிறாரு. விவசாயிகளை கேட்காத இடுபொருளை நான் வாங்கி வீட்டில் மூட்டை மூட்டையாக கிடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாட்டம் பாக்ஸ் உரம் இருக்குது பாருங்க. எம்ஆர்க்கு பினாமியில் விழுப்புரத்தில் ஒரு அஞ்சு கம்பெனி இருக்குது. அதில் வந்துட்டு என்ன பண்ணாங்க கேட்டால் இருபதுக்கு இருபது என்பது டிஏபியும் யூ யூரியாவும் கலக்கணும். இது என்ன பண்ண இருபது கிலோ அந்த இருபது சதவீத யூரியாவும் இன்னொரு இருபது சதவீதம் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா டாலமைட்டுன்னு சொல்லக்கூடியதை பயன்படுத்துகிறாங்க. ஒரு டாலமைட்டோட ஒரு கிலோ மூன்று ரூபா தான். ஒரு டாலமைட்டோட விலை மூன்று ரூபா தான். ஆனால் டிஏபியோட விலை பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. குறைஞ்சபட்சம் அவரோட பிஏ மூலியமாக கிட்டத்தட்ட ஒரு மூட்டைக்கு எண்ணூறுரூவா கிட்டத்தட்ட கமிஷன் வாங்குறாங்க.
இந்த உத்தம சோழபுரத்தில் கட்டப்பட்டுள்ள தடுப்பணையாகப்பட்டது இரண்டாயிரத்தி பதினேழு பதினேழாம் ஆண்டு பூதங்குடி தெற்குப்படுகையில் தான் இது அரசால் நிலைநாட்டப்பட்டு அந்த இடத்தில் தான் கட்டிவிட வேண்டும் தேர்வாணை செய்யப்பட்டு உள்ளது. அதை இந்த ஆட்சி மாற்றத்தினால் ஏற்படுகின்ற ஒரு தனிமதர் தனி மனித சுய லாபத்திற்காக உத்தம சோழபுரத்தில் கட்டுகிறார்கள். அங்கு கட்டுவதனால் முப்பத்தி ரெண்டு கிராமங்கள் பாழாகி விடுகிறது. அதில் ஒரு பத்தாயிரம் விளைநிலங்கள், பத்தாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் பாழாகி விடுகிறது. ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறது. இதை மாற்றி ஐயா அவர்கள் பூதங்குடி தெற்குப்படுகையில் கட்டினால் எல்லோருக்கும் மிக பெரிய அளவில் வாழ்வாதாரம் செழிக்கும். இது ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு சுமார் குடும்பங்களும் மிக பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறது. ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு கால்நடைகள் ரொம்ப குடி தண்ணி குடிக்கிறதுக்கு கூட ரொம்ப சிரமமாக இருக்கிறது என்று சொல்கின்றேன். இதில் நாங்கள் இந்த இரு பக்கம் அக்கறை இக்கரை, நரிமணம், உத்தம சோழபுரம், வடகரை, தெத்தி, முட்டம், பனங்குடி இந்த பகுதிகளில் குடிநீர் மிகவும் ரொம்ப சிரமமாக இருக்கிறது. இதில் நாங்கள் இரு பக்கம் இருந்த மக்கள் அந்த ஒரு இருநூத்தி ஐம்பது இறால் குட்டைகளை இங்கு வைக்கக்கூடாது என்று அதை மாற்றிவிட்டோம். எங்களுக்கு நல்ல உப்பு நீராக இருந்த குடி தண்ணீர் இப்போதைக்கு நிலத்தடி நீர் குடிநீராக மாறிவிட்டது. இதனால் இந்த தடுப்பணையை ஐயா அவர்கள் மாற்றி பூதங்குடியில் தெக்குப்படுகையில் மாற்றி போட்டுவிட்டால் எங்களுக்கு வாழ்வாதாரம் மிகவும் செழிப்பாக இருக்கும் என்று ஐயாவை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து சிட்கோ அமைப்பிலிருந்து சகோதரர் வி ராமச்சந்திரன் அவர்கள் மிக சுருக்கமாக தன்னுடைய கருத்துக்களை கூறுவார்.
நாகைக்கு வருகை புரிந்து மக்களில் ஒருவராக இருந்து செயல்படுகின்ற தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அவர்களை வணங்கி மகிழ்கிறோம். சிட்கோ தொழிற்பேட்டை தமிழகம் எங்கும் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி நான்கு தொழிற்பேட்டைகள் இருக்கின்றன. இந்த ஒவ்வொரு தொழிற்பேட்டையிலையும் இப்பொழுது சமீபத்திலே ஒரு ஆறு மாத காலத்திலே ஒரு ஹெட் ஆஃபீஸ்லேருந்து ஒரு சர்க்குலர் போட்டிருக்கிறாங்க. அந்த சர்க்குலரில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஏற்கனவே ஒரு இடத்துல தொழில் செய்கிறவங்க தன்னுடைய பேரை மாற்றணும்னு சொன்னாக்கா ப்ராசஸிங் ஃபீஸ் மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் தான் இருக்குது. அதை வந்து இப்போ ஐம்பதாயிரம் ஆக்கியிருக்கிறாங்க. அதுபோல் பே ஒரு ஒரு கான்ஸ்டியூஷன் சேஞ்சு, ப்ரொப்ரேட்டராக இருக்கிறவங்க பார்ட்னராக இன்னொரு இதாக சேர்க்கணும்னு சொன்னாக்கா அதுக்கு வந்து ஐயாயிரம் இருந்தது ஐம்பதாயிரம் ஆக்கியிருக்காங்க. ஒரு இடத்த நடத்த முடியாமல் லீஸ்க்கு விடணும்னு சொன்னாக்கா மூணு ஆண்டுகளுக்கு வந்து குறைச்ச தொகை போட்டது இப்போ ஒன்னே கால் லட்சம் வரைக்கும். இப்படி வந்து ஒரு பத்து மடங்கு அதிகமான கூடுதல் தொகை கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து சிட்கோ தொழிற்பேட்டையில் அந்த இடத்த வாங்கி அந்த உரிமம் பெறுவதற்கு ஏற்கனவே சிங்கிள் விண்டோ போர்ட்டல்னு ஒரு இது இருக்கும், ஒருமுனை தீர்வு கூட்டம். அதில் வந்து எல்லா அதிகாரிகள் மாசு கட்டுப்பாடு வாரியம், மின்சார வாரியம், இப்படி எல்லாரையும் போட்டு ஒரே இதில் செய்வாங்க. ஆனால் இப்போ அந்த போர்ட்டல் கூப்பிடுறதே கூட்டப்படுறதே இல்லை. ஒவ்வொரு துறையிலையும் போய் அந்த உரிமம் பெறுவதற்கு மூன்று மாத காலம் ஆகுது. ஒரு தொழில் தொடங்குவதற்கு அவர்கள் வந்து ரெண்டு வருடம் தான் அந்த டைம் கொடுக்குறாங்க. ஒரு பத்து உரிமம் பெறுவதற்கு மூணு மாதம் ஆயிட்டுனாக்கா ரெண்டு வருஷத்து தான்னா இடத்த கேன்சல் பண்ணி வேற ஆளுக்கு கொடுத்துட்றாங்க. இது வந்து ஒரு தவறான அணுகுமுறை. குறிப்பாக இன்னைக்கு வந்து சிட்கோ இடத்துல நம்ம தொழில் தொடங்குறோம்னா ஒரு ரெண்டாயிரம் சதுரடிக்கு முனிசிபாலிட்டியில் கட்டட அனுமதி பெறுவதற்கு ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா பணம் கட்ட வேண்டியா இருக்குது. இது அரசுக்கு கட்டுறதாக இதை நீள கூடுதலாக செலவு செஞ்சாதான் அந்த லைசன்ஸே வர்றது மாதிரி இருக்குது. இப்படி பண்ணுற இடர்பாடுகள் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக மின் கட்டணம், அதை நான் சொல்லவே தேவையில்லை. மின் கட்டணத்தில் வந்து யூனிட்டுக்கு ஆறு பைசாங்கிறத வந்து அதுக்கு வந்து அந்த ஃபிக்ஸடு சார்ஜுங்கிறது வந்து யூனிட்டுக்கு வந்து இப்போ நான்கு வருடங்களில் நானூற்றி எழுபத்தோரு பர்சன்ட் கூடுதல், நானூற்றி எழுபத்தோரு பர்சன்ட் கூடுதல்ங்கிறது வந்து ஒரு ஃபிக்ஸடு சார்ஜ். ஒரு ஹெச்பிக்கு இரநூறுவானாக்கா ஒரு இருபது ஹெச்பிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா மின்சார கட்டணம்னாக்கா அந்த ஃபிக்ஸட் சார்ஜ் ஐயாயிரம் ரூபா கட்ட வேண்டியிருக்கு. இப்படி அபரிமிதமான சூழ்நிலை இருப்பதனால் தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்பேட்டையில் இடம் வாங்கினவங்க ஐம்பது சதவீதத்திற்கு மேல் தொழில் தொடங்க முடியாத நிலையில் இருக்கின்றது. அதையும் கவனத்திற்கு கொண்டு வந்துருக்கு. நாகை மாவட்டத்தில் வந்து சிபிசிஎல் வளர்ச்சி என்பது முப்பதாயிரம் கோ முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாயிலே அறிவிக்கப்பட்டு இடம் லேண்டெல்லாம் அக்வயர் பண்ணி அமைச்சர் அவர்களுக்கு தெரியும். ஆக அதில் வந்து அது ஆந்திராவுக்கு போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆக பிரதமர் இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை எல்லாம் பயன்படுத்தி அந்த முப்பத்தி ஆறாயிரம் கோடி திட்டத்தை நாகைக்கு வருவதன் மூலம் ஏகப்பட்ட துணை தொழில்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. அதையும் பெற்றுத்தர வேண்டும். அதுபோல் இங்கு நாகையிலே கடல் உணவு மண்டலம் ஒன்று அமைத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த எல்லாத்தையும் எழுதியிருக்கோம். ஆக இந்த கோரிக்கைகளை எல்லாம் தாங்கள் கனிவோடு செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்திலிருந்து அதன் தலைவர் எஸ் ஆர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் சுருக்கமாக தன்னுடைய கருத்துக்களை கூறுவார்கள். மிக சுருக்கமாக.
ஐயா வணக்கம் ஐயா. இன்னைக்கு தமிழகம் முழுவதும் எங்களுடைய தமிழக பாதுகாப்பு சங்கம் மிகப்பெரிய போராட்டத்தை ஏற்படுத்தியிருக்கோம். வருங்கால முதல்வர் ஐயா அவர்களுக்கு நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐயா, முப்பது லட்சம் ரூபாயில எங்கள் ஊரில் தேவநதி வடிகால் வாய்க்கால் கிட்டத்தட்ட தேவநதி வடிகால் வாய்க்காலில் கிட்டத்தட்ட தூர்வாரணும். இப்போ நீங்கள் உங்கள் ஆட்சியில் தான் தூர்வாரினது. கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் ஏக்கர் இன்னைக்கு பயன்பட்டுருக்கு அப்படின்னாக்கா உங்களால் தான். ஏன்னா விவசாயிகளோட இணைஞ்சு செஞ்சீங்க, அதுக்கு மனமார்ந்த எங்களை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா. வேதாரண்ய பகுதியிலேருந்து எல்லா பகுதியிலுமே வண்டல் மண் மிகப்பெரிய அளவில் கொள்ளை நடந்துட்டு இருக்கு. இதை நீங்கள் தடுத்து உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இந்த உத்தம சோழபுரம் பிரச்சனையில் கிட்டத்தட்ட இந்த மாவட்டத்தில் திமுக பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஒருத்தர் அவங்க அப்படியாக்க நிலம் வாங்கியிருக்காரு. அவருக்கு பயன்பெறும் வகையிலையும் அங்கே ஒரு கசாறு மீன் பண்ணை இருக்கு, அதை பயன்படுத்தி அதிலே இருந்து அந்த மீன் என்ன எடுக்கிறது, அதுக்காக கொண்டு போய் எட்டு கிலோமீட்டருக்கு கொண்டு போய் வச்சிருக்காரு. முப்பத்தி ரெண்டு கிராமம் எங்களுக்கு பூரா குடிதண்ணி இல்லாமல் நாங்கள் ஆசிரியர் எங்காவது ஓடி போகலாம் நிலைமையில இருக்கோம். அந்த திமுக பிரமுகர் வாங்கியிருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் சிட்டாவை உங்கள்கிட்ட அந்த கொடுக்குற, நீங்களே பாருங்க ஐயா, ஐயாட்ட கொடுங்க அதை.
வாங்க, அதனுடைய ஆதாரம் அது. அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் நாகப்பட்டினம் வந்தப்போ, தமிழக முதலமைச்சர் ஐயா நாகப்பட்டினம் வந்தப்போ முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா செலவில் நாங்கள் இருக்கக்கூடிய நீர் ஒழுங்குகளை சரி பண்ணணும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் நீர் ஒழுங்கு சரி பண்ண பாடு நிதி வருதுங்கிறாங்க. எனக்கு என்ன சந்தேகம்னு கேட்டிங்கன்னா, இந்த முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை சுண்ணாம்பு அடித்து அந்த பணத்தை கையாண்டுட்டாங்களோ எங்களுக்கு ஒரு கவலையாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நிலத்தடி தண்ணி எங்களுக்கு இல்லாத பகுதி, மிகப்பெரிய அளவில் இங்கே நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். சிபிசிஎல் பிரச்சனை கூட சொன்னாங்க. ஆர் அண்ட் ஆர் வந்துட்டு மாநில அரசு பரிந்துரை பண்ணி மத்திய அரசு சிபிசிஎல் நிறுவனம் கொடுக்கணும். இவங்க நாலஞ்சு ஊராட்சியில் திமுக ஜெயிச்சிரு ஜெயிச்சிருவோ ஜெயிச்சுக்கிட்டு இருக்க தொகுதி, அதனால அவங்க என்ன பண்ணாங்க கேட்டிங்கனாக்கா எங்களுக்கு வந்துட்டு கொடுக்காத அளவுக்கு பண்ணிட்டு அது கொடுக்க செய்யணும். அதே மாதிரி வேதாரண்ய பகுதியில் பன்னெண்டாயிரம் ஏக்கருக்கு மேலே நீங்கள் இருக்கிறப்ப பட்டா கொடுக்கறது முயற்சி பண்ணீங்க. கோயில் நிலம்னு சொல்லக்கூடிய இனாம் நிலம், அந்த பட்டா நிலம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொடுக்காம இருக்கு. நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அதில் தேர்தல் அறிக்கையாக கொடுக்கணும். பன்னெண்டாயிரம் ஏக்கரு இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் பட்டா நிலமாக கொடுக்கணும். அதே மாதிரி எங்கள் மாவட்டமே ஒரு குறிப்பிட்ட பேருக்கு அடிமையாக தான் இருக்குது. இந்த வச்சிருக்கோம் பாருங்க டப்பா, இது வந்துட்டு ஒன்றும் கிடையாது. ஒரு மூட்டை நெல் வாங்குறோம், ஐம்பது கிலோ வாங்குறோம், ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபாய்க்கு இந்த இதோட விலை. இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நெல்லுக்கு ஒரு மூட்டை கிலோ ஐம்பது கிலோ ஆயிரத்தி நானூற்றி கொடுக்குறோம். இது எம்ஆர்க பினாமி, அதாவது அவரோட பினாமி கம்பெனி முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு இதை எங்களை வாங்க வைக்கிறாரு. விவசாயிகளை கேட்காத இடுபொருளை நான் வாங்கி வீட்டில் மூட்டை மூட்டையாக கிடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாட்டம் பாக்ஸ் உரம் இருக்குது பாருங்க, எம்ஆர்க்கு பினாமியில் விழுப்புரத்தில் ஒரு அஞ்சு கம்பெனி இருக்குது. அதில் வந்துட்டு என்ன பண்ணான்னு கேட்டால் இருபதுக்கு இருபது என்பது டிஏபியும் யூ யூரியாவும் கலக்கணும். இது என்ன பண்ண இருபது கிலோ அந்த இருபது சதவீத யூரியாவும் இன்னொரு இருபது சதவீதம் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா டாலமைட்டுன்னு சொல்லக்கூடியதை பயன்படுத்துகிறாங்க. ஒரு டாலமைட்டோட ஒரு கிலோ மூன்று ரூபா தான். ஒரு டாலமைட்டோட விலை மூன்று ரூபா தான். ஆனால் டிஏபியோட விலை பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. குறைஞ்சபட்சம் அவரோட பிஏ மூலியமாக கிட்டத்தட்ட ஒரு மூட்டைக்கு எண்ணூறுரூவா கிட்டத்தட்ட கமிஷன் வாங்குறாங்க. இந்த பகுதியில் எல்லாருமே காவேரி தனவலம் அப்படிங்கிற ஒரு விவசாய சங்கம் நாங்கள் அடிமையாக தான் இருக்கோம். ரெண்டு முறை நம்ம பாபநாசம் அமைச்சராக இருந்தாங்களா ஐயா துரைக்கண்ணு ஐயா மறைஞ்சிட்டாங்க அவங்க. அந்த துறைமுறை அங்கே போய் நின்னாரு, உங்களுக்கு காவேரி காப்பாளர்னு சொல்லி திருவாரூர் பட்டம் கொடுத்தாரு. மீண்டும் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா இப்போ எம்ஆர்கே பண்ணி சொல்றாரு உட்காந்துக்கிட்டு எல்லா அளவு பண்ணி இந்த எங்களுக்கு எங்கெங்க நாங்கள் போராட்டம் பண்றோமோ திமுக ஆதரவோட காசை வாங்கிக்கிட்டு விவசாயிகள் எதிர் போராட்டங்களை பண்ணிட்டு இருக்காரு. எங்க வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டிருக்கு. ஐயா நீங்க உடனடியாக உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்களை மாவட்டத்தையும் இந்த டெல்டா மாவட்டத்தையும் காவல் பண்ணி கொடுக்கணும். வரக்கூடிய தேர்தலில் பதினெட்டு மாவட்ட விவசாயிகள் சார்பாக எங்களுக்கு பிரச்சாரம் உங்களை முதலமைச்சராக்கணும் ஆக்கிறதுக்கு எங்களை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்திலிருந்து அதன் பொறுப்பாளர் கமல்ராம் அவர்கள் மிக சுருக்கமாக பேசுவார்கள். தன்னுடைய கருத்தை கடிதம் மூலம் கொடுக்கலாம், மனு மூலம் கொடுக்கலாம். சுருக்கமாக பேசும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சட்ட போராட்டம் மூலம் காவிரி உரிமையை மீட்டெடுத்த விவசாயிகளின் பாதுகாவலர்களை வணங்கி மகிழ்கிறேன். எங்களுக்கு வாய்ப்பு தந்த சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு ஓ எஸ் மணியன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துள்ளேன். கடந்த நாலு வருடமாக இந்த நாகை மாவட்டத்தில் இயற்கை பேரிடரினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இந்த அரசு நிவாரணமே வழங்க வருவதில்லை. கடந்த ஆண்டு பாதிக்கப்பட்ட சம்பா சாகுபடி விவசாயிகளுக்கு நாற்பத்தி எட்டாயிரம் ஏக்கர் இதுவரைக்கும் நிவாரணம் வழங்கலை. தாங்கள் உரிய நடவடிக்கை எடுத்து பெற்றுத் தருவதற்கு வேண்டுகிறேன். அதே போல காப்பீடு நிறுவனம், பயிர் காப்பீடு நிறுவனம் இதே மாதிரி நாலு வருஷமா இந்த விவசாயிகளுக்கு எதுவுமே வழங்கலை. இன்சூரன்ஸ் பிரீமிய தொகையை கூட ஒரு இழப்பீடாக வழங்காம இருக்கு. இதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, அதிகாரம் மிக்கவர்கள் அந்த காப்பீடு நிறுவனத்துல பங்குதாரராக இருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அநீதி இந்த விவசாயிகளுக்கு நடைபெற்று வருகிறது. நீங்க கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வழங்கின அந்த காப்பீடு தான் இன்னைக்கு விவசாயிகளுக்கு நான்கு வருடமா இந்த நாகை மாவட்ட விவசாயிகளுக்கு காப்பீடு இழப்பீடே கிடைக்கல. இது நீங்க உரிய நடவடிக்கை எடுக்கணும். அதே போன்று விவசாயிகள் இயற்கை பேரிடரால பாதிக்கப்பட்டிருக்காங்க, கடனை திரும்ப செலுத்த முடியாத நிலையில இருக்கிறாங்க. நீங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் தள்ளுபடி செஞ்சீங்க. நாங்க தான் தவறு செஞ்சிட்டோம், அந்த தவறை நாங்க உணர்றோம். எனவே நீங்க மறுபடியும் அந்த விவசாயிகளுக்கு கூட்டுறவு சங்கங்கள்ல பெற்ற கடனை தள்ளுபடி செய்ய நடவடிக்கை எடுக்கணும். அதே போல தங்கள் ஆட்சி காலத்தில் சிறப்பாக நீங்க செயல்படுத்தின அந்த சம்பா தொகுப்பு திட்டங்கிறதே நீங்க மறைஞ்சு போச்சு. நீங்க தான் அந்த சம்பா தொகுப்பு திட்டத்தை அந்த விவசாயிகளை கொடுத்து இந்த விவசாயிகளை காப்பாற்றணும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு கூட்டுறவு சங்கங்கள்ல ஆறு பவுன் தள்ளுபடி திட்டம் ஒன்று அறிவிச்சிங்க. அது இன்னும் மக்கள் நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க ஆட்சிக்கு வந்தோன்னா அந்த ஆறு பவுன் நகை திட்டத்தை நீங்க செயல்படுத்துறதுக்கு பரிசீலிக்கணும். நிறைவா ஒரே ஒரு கோரிக்கை, டெல்டா அல்லாத மாவட்டங்கள்ல என்சிசிபிபி அப்படின்னு சொல்லி நேரடி நெல் கொள்முதலை தனியார்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு வருட காலமா அவங்களுக்கு பணமே கொடுக்கல. விவசாயிகளோட போராட்டத்தினாலதான் அவங்க பணம் கொடுத்திருக்காங்க. ஒரு கட்டமைப்பு இல்லாத, எந்தவித எலிஜிபிளும் இல்லாத ஒரு தனியார்கிட்ட அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. அடுத்து டெல்டாவுக்கும் அவங்க கொடுக்க போறதா சொல்றாங்க. அதனால என்சிசிபியோட அதிகாரத்தை முழுமையா ரத்து செஞ்சு இந்த விவசாயிகளை பாதுகாக்கணும்னு உங்கள் தாழ்மையா வேண்டுகோள்.
நன்றி. அடுத்து நாகை மாவட்ட இறால் விவசாயிகள் சங்கத்திலிருந்து அதன் பொறுப்பாளர் திரு எஸ் சிவசங்கரன் அவர்கள் சுருக்கமாக பேசுவார்.
வணக்கத்திற்குரிய எங்கள் முதல்வர் ஐயா அவர்களை நாகை மாவட்ட இறால் வளர்ப்போர் சங்கம் சார்பாக மனதார வரவேற்று எங்களுடைய கோரிக்கை மனுவை எங்கள் பகுதி அமைச்சர் அவர்களிடம் ஒப்படைத்து நேரடியாக கொடுத்து அதை விவாதித்து வரும் எட்டு மாதங்களில் எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி. அடுத்து தமிழ்நாடு வணிகர் பேரவை சங்கத்தினுடைய பொறுப்பாளர் திரு எஸ் எஸ் சீனிவாசன் அவர்கள் பேசுவார்கள்.
மாண்புமிகு முன்னாள் முதல்வர்களுக்கும் முன்னாள் அமைச்சர்கள் அவர்களையும் வணங்கி, இந்த சிறு வணிகம் ஆன்லைன் வர்த்தகம் பாதிக்கும் என்று எங்களுடைய மாநில தலைவர் தா வெள்ளையன் அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி வந்தார்கள். இன்று அந்த ஆன்லைன் வர்த்தகம் முற்றிலுமாக சிறு வணிகத்தை அழித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இதுக்கு இதற்கு ஒரு சரியான முடிவு வருங்காலங்களில் நீங்கள் எடுக்க வேண்டும். மீண்டும் சிறு வணிகர்களுக்கு மின் கட்டணம் அதிகப்படியாக மாறிக்கொண்டே வருகிறது. அதற்கு நீங்கள் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். அடுத்தபடியாக அந்த கோயில் மனையில் இருக்கக்கூடிய வர்த்தகர்களை ஆயிரம் மடங்கு வரி விதித்து உடனே கட்ட வேண்டும் என்ற எதிர்ப்பையும் தந்து, இல்லை என்றால் உடனடியாக காலி பண்ண நடவடிக்கை எடுக்கிறார்கள். அடுத்தபடியாக ஈசிஆர் ரோடு கடற்கரை சாலை என்பது கடற்கரை வழியாக தான் போக வேண்டும். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை உள்ளதை இங்கிருந்து வேளாங்கண்ணி செல்லாமல் வேளாங்கண்ணியிலிருந்து வேதாரண்யம் அப்படி ஈசி கோடியக்கரை வழியாக சென்றால் இங்கு ஒரு சுற்றுலாத்தலம் வேளாங்கண்ணி மற்றும் வேதாரண்யம் கோடியக்கரை சுற்றுலாத்தலமாக அமைக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். அதற்கான பரிசோதனையும் செஞ்சு கொடுங்கள். இறுதியாக என்னுடைய சொந்த பிரச்சனை, தங்கள் ஆட்சியில் கடைசியாக தங்கள் ஆட்சியில் கடைசியாக எங்களுடைய அமைச்சர் தலைஞர் பகுதியை தாலுக்காவாக அறிவிக்க உள்ளோம், இடம் வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு நானும் எனது சகோதரரும் சேர்ந்து முழுமையாக முற்றிலுமாக ஒரு ஏக்கர் நிலத்தை இலவசமாக தந்தோம். ஆனால் அது இதுவரை கிடப்பில் இருக்கிறது, எந்த வித பயன்பாட்டுக்கும் வராமல் இருக்கிறது. அதனால் தங்களுடைய அடுத்த நிகழ்ச்சிகள் எங்கள் தாலுக்கா அறிவிக்க பரிசீலனை செய்யணும். நன்றி, வணக்கம், வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி அண்ணன். வர்த்தக நல பேரவையின் சார்பில் அதன் பொறுப்பாளர் எஸ் ரஜினி அவர்கள் பேசுவார்கள். சுருக்கமாக பேசுவார்.
அன்றும் இன்றும் என்றும் எங்கள் முதல்வர் ஐயா அவர்களையும் அமைச்சர் பெருமக்கள் அவர்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். தமிழக அரசியல் வரலாற்றிலேயே மிகப்பெரிய சாதனையாக மாணவர்களுக்கு வழங்கிய ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் மிகப்பெரிய சாதனையான ஒன்று அது. ஏன்னா இன்னைக்கு அந்த நடப்புல அந்த கல்வியில படிக்கக்கூடிய பிள்ளைங்களை கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளவோ பெரிய காலேஜ்லாம் சேர்றாங்க. அதுக்கு முக்கிய காரணம் வந்து அந்த ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு மட்டும்தான். தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாரும் பயனடைகிறாங்க. அது ஒரு சின்ன வருத்தமாக எங்கள் நாகப்பட்டினம் நகர மக் மாணவர்களுக்கு மட்டும் இது கிடைக்கல, மாணவிகளுக்கு கிடைக்குது. மாணவர்களுக்கு தமிழ் நாகப்பட்டினம் நகரத்தில் அரசு மேல்நிலைப்பள்ளி இல்லை. அது ஒரு எங்களோட மிகப்பெரிய வருத்தம். அது உங்கள் கையால் கிடைக்குன்ற நம்பிக்கை இருக்குது. என்னோட ஆசையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன் கண்டிப்பாக. அதே மாதிரி எங்கள் நாகப்பட்டினம் வந்து விவசாயிகள் சார்ந்த பகுதி மற்றும் மீன்வளம் சார்ந்த பகுதி. ஆனால் இந்த ரெண்டு தொழிலையும் ஈடுபடாத ஒரு மிகப்பெரிய கூட்டம் இந்த ஊர்ல இருக்காங்க. அவர்களுக்கான வேலை வாய்ப்பு எதுவுமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சொந்த வேலை வாய்ப்பு வர மாதிரி நாகப்பட்டினத்தில் தொழில் தொடங்குறதுக்கு ஒரு கம்பெனிஸ் வேணுன்றது என்னோட ஆசை. அதே மாதிரி ஐயா கொடுத்த தாலிக்கு தங்கம் எங்கள் வீட்டில் உள்ள பொம்பளை பிள்ளைங்களுக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன். ஊரில் உள்ள எல்லா பிள்ளைங்களுக்கும் கொடு கிடைக்கணுன்றது என்னோட ஆசை. அதையும் நான் ஐயாட்ட நேரடியாக வைக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியானது. அதே மாதிரி இந்த கப்பல் போக்குவரத்து துறைமுகம் அதுதான் நாகப்பட்டினத்தோட அடையாளமாகவே இருந்துச்சு. அதை வந்து மீண்டும் செயல்படுத்தி வந்து கொடுக்கணும்னு சொல்லி வேண்டுகிறேன். நன்றி.